Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் மூன்று மாதம் முடிந்து நான்காவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன நான்காவது மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏப்ரல் மாதம். ஸோ ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்சதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் வந்து சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஏப்ரல் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஏப்ரல் மாதம் ஒரு சாதாரண மாதமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏப்ரல் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. கிரகங்களிடையே மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். கிரகங்களிடையே மிகவும் முக்கியமான மாதம்னா எந்த மாதிரி அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கிரகங்களில் நிறைய விஷயங்கள் வந்து ஏப்ரல் மாதத்தில் தான் நடக்கும். ஆக்சுவலி பேசிக்காகவே ஏப்ரல் மாதத்தில் தமிழ் மாதமே ரொம்ப முக்கியமான மாதமாக வரும். அதனால் நிறைய விசேஷமான நாட்கள், விரதங்கள், சுப முகூர்த்தங்கள், அரசு விடுமுறை, வாஸ்து நாட்கள், இந்த மாதிரி நிறைய சிறப்பான நாட்கள்லாம் வரும். அதனால் இந்த இதை வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாமல் மிஸ் பண்ணுறோம். அதனால் இது ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும் என்பது நம்ம அனைவருமே தெரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய நாட்கள் சிறப்பான நாட்கள் அப்படிங்கிறத அனைவரும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க நவக்கிரகங்களால் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள், சுப முகூர்த்தங்கள்லாம் வருதுல்ல, அதை பற்றிய தாள்களும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் கடை மாதமான பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணைவது தான் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள், அரசு விடுமுறை, சுப முகூர்த்தம், வாஸ்து நாட்கள், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆங்கில வருடத்தின் நான்காவது மாதமாக ஏப்ரல் வரும். இது திருமண மாதம் என்று, திருமண வரம் தரக்கூடிய மாதம் என்று சொல்லப்படும். கடைசி தமிழ் மாதமான பங்குனி வந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதியோடு நிறைவடையும். தொடர்ந்து தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரை வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்கும். அதன்படி சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்படுது. சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இளவேனில் காலத்தின் துவக்கத்தை குறிக்கக்கூடிய மாதமாகவோ பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட மாதமாகவும் விளங்குகிறது. இப்படி தமிழ் மாதத்தின் கடை மாதமான பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணையக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள், விரதங்கள், அரசு விடுமுறை, சுபமுகூர்த்தம் மற்றும் வாசு நாட்கள் குறித்த விவரங்களை கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிந்துக்குங்க.
அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏப்ரல் ஆறாம் தேதி ஸ்ரீராம நவமி, ஏப்ரல் பத்தாம் தேதி மகாவீர் ஜெயந்தி, ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பங்குனி உத்திரம், ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு, ஏப்ரல் பதினெட்டு புனித வெள்ளி, ஏப்ரல் முப்பது அக்ஷய் திருதி. இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான விசேஷமான நாட்களுங்க. இதை தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் விரத நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நிறையவே வருது. ஏப்ரல் ஒன்று சதுர்த்தி, ஏப்ரல் ஒன்று ஏப்ரல் இருபத்தொம்போது வளர்பிறை தேய்பிறை கிருத்திகை, ஏப்ரல் மூணு ஏப்ரல் பத்தொம்போது வளர்பிறை தேய்பிறை சஷ்டி, ஏப்ரல் எட்டு ஏப்ரல் இருபத்தி நாலு வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி, ஏப்ரல் பத்து ஏப்ரல் இருபத்தைந்து வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம், ஏப்ரல் பதினாறு சங்கடகர சதுர்த்தி, ஏப்ரல் இருபத்தாறு மாத சிவராத்திரி, ஏப்ரல் இருபத்தொம்போது சந்திர தரிசனம், ஏப்ரல் பன்னெண்டு பௌர்ணமி, ஏப்ரல் இருபத்தி ஏழு அமாவாசை. இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான விசேஷமான நாட்களுங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது ஆக்சுவலி. அதனால் விரதம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த ஏப்ரலில் வரக்கூடிய விரத நாட்கள், விசேஷ நாட்கள் பார்த்தோம். இப்போ உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்ன கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்குது. அதனால் இது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எச்சரிக்கையான மாதம் என்பது தெரிய வருது. இந்த எச்சரிக்கையான மாதத்தில் நிதிநிலை, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கேற்ப எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ பார்த்து அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கை என்னென்னா, நீங்கள் அதிகமாக யாரையும் நம்பக்கூடாது. யாரையாவது நம்பி எதையாவது நீங்கள் செய்கிறேன்னு சொல்லி காரியத்தில் இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு காரிய வெற்றி ஆக மாதிரி போகும். அதாவது காரிய வெற்றி ஆகிற மாதிரினா ஆகாத மாதிரி ஏதாவது ஒரு சில சூழ்நிலை வரும். அதனால் கவனமாக இருக்கிறது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு நீங்கள் ஆதரவு அளிக்கலாம். இது உங்களுக்கு மன திருப்தியை அளிக்கும். இந்த மாதம் உங்கள் வருமானம் இதனால் உயரலாம். உங்களுடைய பணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேமிக்கிறது, கணிசமாக சேமிக்கிறது முயற்சி பண்ணிங்கன்னா முடியும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வது இருக்குது. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது உங்களுக்கு காணப்படும். நீங்கள் பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது உங்களுக்கு அமையும். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கிற வகையில் இருக்குது. உங்கள் உத்தியோக வளர்ச்சிக்கு தேவையான தொழில்நுட்பங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் பொருளாதார முன்னேற்றத்தை காண்பது உங்களுக்கு அமையும். பணி நிமித்தமாக நீண்ட தூர பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரலாம்.
இது உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு மன அமைதியை அளிக்கும். உங்கள் செயல்களில் வெற்றி காண உங்கள் முன்னோர்களுடைய ஆசி துணை நிற்கும். மேலும் உங்கள் சூழலில் நீங்கள் பெயரும் புகழும் பெறலாம். ஆன்மீக குருமார்களுடைய ஆசிகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் ஆன்மீக மேம்பாடு பெறுவது முடியும். புதிய முயற்சிகள் எதையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். வழக்கமான செயல்கள் மட்டும் செய்யுங்க. நிர்வாகம் மற்றும் மேலாண்மை சார்ந்த பணிகள் உங்களுக்கு அனுகூலமான பலன் அளிக்கும். குடும்ப உறுப்பினர்களால் ஏற்படக்கூடிய திடீர் பிரச்சனைக்கு நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரலாம். இதனால் உங்கள் செலவு அதிகமாகலாம். எனவே நஷ்டத்தை தவிர்க்க அவர்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய முயலுங்க. உங்கள் தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றி கொள்ள கடன் வாங்க வேண்டாம். மூன்றாம் நபருடைய தலையீட்டை உங்கள் குடும்பத்திற்குள் அனுமதிக்காதீங்க. உங்கள் பேச்சில் கவனம் தேவை. உங்கள் கோபத்தை குடும்ப நபர்களிடம் வெளிப்படுத்தாதீங்க. இந்த மாதிரி சில எச்சரிக்கைகள், சவால்கள் உங்கள் ராசிக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் காதல் குடும்ப வாழ்க்கையில் கடந்த கால கஷ்டங்களை சமாளித்து இந்த மாதம் நீங்கள் உறவுல மகிழ்ச்சி காண்பீங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடைய தேவைகளை நிறைவேற்றுவதில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். குடும்ப உறவுல மகிழ்ச்சியானது காணப்படும். உங்கள் வாழ்க்கை துணையோடு நீங்கள் நீண்ட தூர பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரலாம். இது உங்கள் பிணைப்பை அதிகரிக்கும். ஒற்றையர்கள் காதலில் ஈடுபட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். கணவன் மனைவி பரஸ்பர ஒருவருக்கொருவர் ஆதரவாக செயல்படுவீங்க. இதனால அந்யோன்யமானது கூடும். உங்க தாம்பத்திய வாழ்வு சிறக்கும். ஒருவர் மற்றவருடைய தேவைகளை உணர்ந்து நடந்து கொள்ளணும். இதனால உறவுல மகிழ்ச்சி இருக்கும். உங்க துணையோடு நீங்க விருந்து விசேஷங்களை கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களை சந்திப்பீங்க. அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வாங்க. உறவினர்களும் ஆதரவு கொடுப்பாங்க, உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால் நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. ஸோ இந்த மாதம் சுமூகமான நல்லுறவை பராமரிக்க அனுகூல மாதமாக உங்களுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நிதிநிலையில கூட இந்த மாதம் உங்களால் வருமானம் பெருகும். சேமிப்பு கணிசமாக உயரும். உங்கள் உத்தியோகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்வின் முன்னேற்றத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. வீடு, நில, வண்டி, சொத்து போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்பு வரலாம். இந்த மாதம் நீங்கள் புதிய முதலீடுகள் மேற்கொள்ளலாம். இது எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். வெளிநாட்டு நிலங்கள் மூலம் வருமானம் மற்றும் ஆதாயங்கள் கிடைக்கும். உங்கள் பொருளாதாரம் மேம்படும். குடும்பத்தில் புதிய நபருடைய வருகையால் செலவினங்கள் கூடும். உங்கள் குடும்ப விஷயங்களில் பிறருடைய தலையிட்ட அனுமதிக்க கூடாது. பிறரோடு இடைவேளை விட்டு பழகுங்க. அதன் மூலம் நஷ்டத்தை தவிர்க்கலாம். குழந்தைகளுடைய மேம்பாட்டு கருத்தி பணத்தை முதலீடு செய்யுங்க. இந்த மாத விருந்து விசேஷங்களுக்கு செலவுகள் மேற்கொள்ள நேரலாம். ஸோ இந்த மாதிரி சில எச்சரிக்கைகள் நிதி ரீதியாக உங்களுக்கு வரும். உத்தியோக தொழிலை இந்த மாதம் நீங்கள் கணிசமான வளர்ச்சி காணலாம். வேலைக்கான போட்டித் தேர்வுகளை எழுதி வெற்றி பெறலாம். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கலாம். நிர்வாக சார்ந்த உத்தியோகத்தின் மூலம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கலாம். நீங்கள் சமூக சேவையில் ஈடுபட்டீங்கன்னா இது உங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற வழிவகுக்கும். ஆக மொத்தம் உத்தியோக, தொழில், உங்களுக்கு நிதிநிலை, குடும்ப வாழ்க்கையெல்லாம் இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க.
ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிற. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.